திருவள்ளூர் அடுத்த கடம்பத்தூர் ஒன்றியம் வெண்மனம்புதூரில் கேஸ் கசிவால் ஏற்பட்ட தீ விபத்து. சாதுர்யமாக செயல்பட்டு தீயை அணைத்ததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் வெண்மனம்புதூர் தனலட்சுமி நகரில் வசித்து வருபவர் நரசிம்மன், வயது ஐம்பத்தி ஏழு. ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான இவரது மனைவி ஹேமாவதி, வயது நாற்பத்தி ஏழு என்பவர். நாளை சிவன் கோவில்களில் ஆருத்ரா தரிசனம் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால் வெண்மனம்புதூரில் உள்ள சிவன் கோவிலுக்கு களி செய்வதற்காக வீட்டு வராண்டா பகுதியில் இரும்பு ஸ்டவ் அடுப்பு அருகில் எரிவாயு சிலிண்டரை வைத்து அரிசியை வறுத்துள்ளார். அப்போது இரும்பு அடுப்பில் இருந்து வெளியான தீ ஜூவாலைப்பட்டு சிலிண்டர் பைப் தீப்பிடித்து எரிய எரிய தொடங்கியது. இதுகுறித்து உடனடியாக திருவள்ளூர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த ஹேமாவதி மற்றும் அவரது மகன் ஜெயபிரகாஷ் ஆகியோர் சாதுரியமாக செயல்பட்டு பெட்ஷீட்டை தண்ணீரில் நனைத்து எரிந்து கொண்டிருந்த சிலிண்டர் மீது போட்டு கட்டுப்படுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து உடனடியாக அருகில் உள்ள கடையில் இருந்து தீயணைப்பானை கொண்டு வந்து தீ மேலும் பரவாமல் முற்றிலுமாக அணைத்துள்ளனர். இருப்பினும் விரைந்து வந்த தீயணைப்புத்துறை உதவி மாவட்ட அலுவலர் செல்வராஜ் தலைமையில் தீயணைப்பு அலுவலர்கள் நேவிஸ் குமரகுரு, பிரகாஷ், கார்த்திக், விஜய் ஆகிய தீயணைப்பு துறையினர் எரிவாயு சிலிண்டரை வீட்டு வெளியே கொண்டு வந்து எரிவாயுவை முற்றிலும் வெளியேற்றினர். சாதுரியமாக செயல்பட்டு தீயை அணைத்தாலும் இரும்பு அடுப்பு அருகில் எரிவாயு சிலிண்டரை வைத்து சமையல் செய்தது தவறு என்றும், வீட்டிற்குள் சமையல் செய்யும் போது இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்தால் பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும் என்றும், வராண்டாவில் வைத்து சமையல் செய்ததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாகவும் தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். நேற்று விருகம்பாக்கத்தில் கேஸ் சிலிண்டர் கசிவு ஏற்பட்டு டிவியை ஆன் செய்தபோது ஏற்பட்ட அழுத்தத்தால் வீடு முற்றிலும் சேதம் அடைந்தது குறிப்பிடத்தக்கது.
Gas leakage இருக்கு, அவுட். Left side open ஆகாது. ஓகே. பால் போய் வாங்க. அதான் அதான் தீ காட்டியே தீ வந்து
இப்போ எதுக்கு இப்போ ஆக்சுவலாக இதை யூஸ் பண்ணீங்க? இந்த இது இந்த அரிசியை
சார் சமையலுக்கு வறுத்துட்டு இது பண்ணுற மாதிரி
சமையலுக்கு சார்.
உங்கள் வீட்டில் தானே வச்சு பண்ணுவீங்க. அவசியம்
இல்ல, நிறைய குவான்டிட்டி, அது ரொம்ப அனலா இருக்கும் உள்ள சொல்லிட்டு வெளியில வச்சு பண்ணலாங்க.
கொஞ்சம் அதான் சார்
நிறைய பேருக்கு சமைச்சோம் நாங்க கொஞ்சம்.
எ- எதுக்கு எதுக்கு ச எதுக்கு சமைச்சீங்க?
வீட்டில்.
எல்லாத்துக்குமே சார். வீட்டுல நார்மலா ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர். நேத்து தான் எல்லாம் கிளம்புனாங்க. நாளைக்கு திருவாதிரை, அதான் சார்.
உண்மையிலே ஒரு பெஸ்ட்டாக இருக்கும்.
வறு அரிசி வறுத்துருக்கும் போதும் இது ரெண்டுமே ஈக்குவல் கனெக்டாக அந்த ஸ்டவ்வில் கேஸ் ரிலீஸு ஓஸில் ரிலீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்டவ்வுக்கும் கேஸும் உடனே பக்கம் பக்கமே இல்லை.
ம்.
ஆக்சுவலாக மேலே இருக்கணும், ஸ்டவ் மேலே இருக்கணும், சிலிண்டர் கீழே இருக்கணும்.
ஆமாம், சார் மேலே. ம்.
இது இவங்க ஃபயர் பண்ணும்போது கனெக்ட் ஆகிட்டு ஃபயர் ஆகிடுச்சு.
உங்களுக்கு
எங்களுக்கு தகவல் சொல்லிட்டாங்க. உடனே நாங்கள் இங்கே நாங்கள் வந்து எங்கள் டீம் தான் வந்து உடனே நாங்கள் ரெகுலர் வெளியே எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நாங்கள் வரும்போது கேஸு லீக்கேஜ் ஆச்சு, ஃபயர் இருந்தது.
ம். ம்.
இருக்கும்போது எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு கே இங்கே எடுத்துட்டு ஓப்பன் பிளேஸில் வச்சோம்னா கொஞ்சம் நம்ம மேக்ஸிமம் சிலிண்டரை வந்து ஓப்பன் பிளேஸில் கொண்டு வரோம், லீக்கேஜ் சிலிண்டரை.
போயிடும்.
ஏன்னா வீடு வீடு இருக்காத இடத்துல வந்து அது ஓப்பனில் வந்து எவாப்ரேட் ஆகிடும்.
ஆமாம்.
அதுக்காக கொண்டு வரோம். அப்படி இல்லைன்னா தொட்டியில் வச்சு நம்ம அதை இது பண்ணணும். ஓப்பனில் வரும்போது எல்லாமே எடுத்து வந்தாங்க. நம்ம டீம் பண்ணும்போது ஓப்பனில் ஃபயர் இரு இருந்தது, லீக்கேஜ் இருந்தது. அதை எடுத்துகிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி நம்ம டீம் ஒர்க் பண்ணாங்க. ஒர்க் பண்ணி க்ளோஸ் ஆகிடுச்சு சிலிண்டரு, டோட்டலாக க்ளோஸ் ஆகிடுச்சு. சிலிண்டர் ப்ராப்ளம் இல்லை, அவங்க பண்ண விஷயந்தான் ப்ராப்ளம்.
ம். தப்பாக பண்ணாங்க.